குகையில் நவநாதரும் ஆதரும் பொது திருப்புகள் வெற்றிவேல் முருகனுக்கு அருகரா அருணகிரிநாத சுவாமிக்கு அருகரா நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவருக்கு அருகரா குகையில் நவநாதரும் சிறந்த முகைவன சாதனும் தயங்கு குணமுசுரேசரும் தரங்கு முரள் வேத குரகத புராரியும் பிரசண்ட மரகதமுராரியும் குலிசை கைவலாரியும் கொடுங்கள் அறநூலும் அகலிய புராணமும் பிரபஞ்ச சகலகலை நூல்களும் பரந்த அருமறை அநேகமும் குவிந்தும் அறியாத அறிவும் அறியாமையும் கடந்த அறிவு திருமேனியல் தொடர்ந்து உன் அருணசரணார விந்தமென்று அடைவேனோ பகைகள் துரியோதனன் பிறந்து படைபொருத பாரதம் தெரிந்து பரியதொரு கோடு கொண்டு வரை மீதே பழுதரவியாசன்தியம்பு எழுதிய விநாயகம் சிவந்த பவழமத யானை பின்பு வந்த முருகோனே சாகரம் கலங்கு எழுச்சிகர பூதரம் கொலுங்கு விபரித நிசாச்சரம் தியங்கு அமராடி இவுதர் குல வேழமங்கை துங்க பரிமள படீர கும்பவிம்ப மிருகமத பயோதரம் புணர்ந்த பெருமாளே பழுதர பழுதரவியாசனியம்பு எழுதிய விநாயகன் சிவந்த பவழ மத யானை பின்பு வந்த முருகோனே மிருகமதபயோதரம் புணர்ந்த பெருமாளே வெற்றிவடிவேல் முருகனுக்கு அரோகரா பாடலேண் ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஆறு குகையில் நவநாதரும் பொது திருப்புகள் குகையில் நவநாதரும் சிறந்த ஜாதனும் தயங்கு குணமும் அசுரேசரும் தரங்கம் முரல் வேத குகையில் நவநாதரும் குகையில் வாசம் செய்யும் நவநாதர்களும் முகை வனஜ ஜாதனும் திருமாரின் கொப்புழாம் சிறந்த தாமரை முட்டில் ஜாதனும் தோன்றிய பிரம்மனும் தயங்கு குணமும் அசுரேசரும் விளங்கும் முக்குணங்களும் அசுரர் தலைவர்களும் தரங்கு முரல் வேத குரகத புராரியும் கடல் போல ஒலிக்கின்ற வேதத்தை திரிபுரத்தை எரித்த அந்த நாளிலே தேரின் குதிரையாக கொண்ட திரிபுர சம்ஹாரமூர்த்தியாம் சிவனும் பிரச்சண்ட மரகத முராரியும் வீரமிக்கவரும் பச்சை நிறம் கொண்டவரும் முரன் என்னும் அசுரனை அழித்தவருமாகிய திருமாலும் ஜெயம் கொள் குலிசகை வலாரியும் வெற்றி பெற்ற குலிசாயுதத்தை கையிலே கொண்டவனும் வலன் என்னும் அசுரனை அழித்தவனுமான இந்திரனும் கொடும் கண் நூலும் கடுமையான விதிகளை திட்டங்களை விதிக்கும் தர்ம சாஸ்திர நூல்களும் அகலிய புராணமும் பிரபஞ்ச சகல கலைநூல்களும் பரந்த அருமறைய நேகமும் குவிந்தும் அறியாத அகலிய புராணமும் விரிவான புராணங்களும் உலகிலுள்ள சகல கலைநூல்களும் விரிந்துள்ள அரிய மறைநூல்கள் வேதம் முதலிய மறைநூல்கள் பலவும் இவையெல்லாம் குவிந்தும் அறியாத ஒன்று கூடி சேர்ந்து முயன்றும் அறிய முடியாத அறிவும் அறியாமையும் கடந்த அறிவு திருமேனி என்று உணர்ந்து உன் அருணச்சரணாரவிந்தம் என்று அடைவேனோ அறிவு அறியாமை ஆகிய இரண்டையும் கடந்த அறிவு எதுவோ அதுவே உனது திருமேனியாகும் என நான் உணர்ந்து உன்னுடைய சிவந்த தாமரையன்ன திருவடியை என்று சேர்வேனோ பகைகுள் துரியோதனன் பிறந்து படைபொருத பாரதம் தெரிந்து பரியதொரு கோடு கொண்டு சண்ட மீதே பகிமை உணர்ச்சி கொண்ட துரியோதனன் தோன்றி படைகளுடன் போர் புரிந்த பாரத வரலாற்றை அறிந்து பருத்த தனது ஒற்றை கொம்பு கொண்டு மிக பெரிய மலையாம் மேறு மலைமேலே பழுதர வியாசன் அன்றியம்ப எழுதிய விநாயகன் சிவந்த பவளமத யானை பின்பு வந்த முருகோனே குற்றமற்ற வகையிலே வியாசமுனிவர் அன்று சொல்லிவர எழுதின விநாயகமூர்த்தி சிவந்த பவள நிறத்தைக் கொண்ட மத யானை ஆகிய கணபதியின் பின்பு தோன்றிய குழந்தையே மிகுதமர சாகரம் கலங்க எழு சிகர பூதரம் குலுங்க விபரீத்த நிஜாசாரம் தியங்க அமராடி அதிக ஒலி செய்யும் கடல் கலங்க சிகரங்களைக் கொண்ட ஏழு மலைகளும் குலுங்கி அசைவுர மாறுபாடான புத்தியைக் கொண்ட அசுரன் சூரன் கலக்கும் உறும்படி போர் புரிந்து வேள மங்கை துங்க பரிமள பட்டீர கும்ப விம்ப மிருகமத பயோதரம் புணர்ந்த பெருமாளே தேவர் குலத்திடையே வாழ்ந்தவளும் ஐராவதம் என்னும் யானையால் வளர்க்கப்பட்டவளும் ஆகிய தேவசேனியின் பரிசுத்தமானதும் நறுமணம் கொண்டதும் சந்தனம் அணிந்ததும் குடம் போன்றதும் கொண்டதும் கஸ்தூரி அணிந்ததுமான கொங்கையை அணிந்த பெருமாளே அறிவு அறியாமை ஆகிய இரண்டையும் கடந்த அறிவு எதுவோ அதுவே உனது திருமேனியாகும் என நான் உணர்ந்து உன்னுடைய சிவந்து என்ன திருவடியை என்று சேர்வேனோ